Hi friends, Chennai Super Kings மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு எதிராக நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா tushar deshpande ஒரு பயங்கரமான ஒரு பவுலிங் வந்து போட்டிருந்தாருங்க. சென்னைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து விளாண்டாங்க சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சென்னை இரநூத்தி பன்னெண்டு ரன் அடித்தாங்க மூணு விக்கெட் இழப்பில். இதை பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் வந்து அடிக்க விடாமல் tushar deshpande பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டிஃபெண்டிங் பவுலிங் வந்து போட்டிருந்தார். நல்ல ஐடியாவோட பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் வந்து பவுல் பண்ணி சூப்பராக வந்து விக்கெட் எடுத்தார். டிராவிஸ் ஹெட் அண்ட் அபிஷேக் சர்மாவை பார்த்தீங்கன்னா சொப்ப ரன்கள்லேயே வந்து விக்கெட் எடுத்தார். அதுவும் பார்த்தீங்கன்னா பவர் பிளேலேயே பார்த்தீங்க அப்படின்னா டிராவிஸ் ஹெட்டை எல்லாம் சுருட்டிட்டார். அபிஷேக் சர்மாவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணல. டிராவிஸ் ஹெட் பார்த்தீங்கன்னா பதிமூணு ரன்லேயும் அபிஷேக் சர்மா பதினஞ்சு ரன்லேயும் tushar deshpande ஓவரில் வந்து அவுட் ஆனாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி டேரல் மிச்சல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டு போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் விக்கெட் மட்டும் இல்லாமல் அன்மன் அன்மோல் பிரீத் சிங்ன்ட்டு ஒருத்தர் வந்தார் இம்பாக்ட் பிளேயர். அவரோட விக்கெட்டை பார்த்தீங்கன்னா முதல் பாலே வந்து எடுத்தார். மொயின் அலி கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆவார். இது பார்த்தீங்கன்னா ஒரு இன்சைட் எட்ஜ் கேட்சாக வந்து போகும். அந்த விக்கெட் எடுத்தார். சூப்பராக வந்து பவுலிங் போட்டிருந்தார். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் கேப்டன் பேட் கமின்ஸ் விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா tushar deshpande தான் வந்து எடுத்தார். அவரும் பார்த்தீங்கன்னா டேரல் மிச்சல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டு போனார். சூப்பராக வந்து பவுலிங் போட்டிருந்தாருங்க tushar deshpande. வெறும் மூணு ஓவர் போட்டு இருபத்தி ஏழு ரன் கொடுத்து நாலு விக்கெட் வந்து எடுத்திருந்தாருங்க. சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு மஸ்ட் வின் கேமில் இந்த மாதிரி ஒரு BowlingPerformance போட்டு சென்னை சேப்பாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக பார்த்தீங்கன்னா tushar deshpande வந்து இருந்தார். ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா tushar deshpande பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணார். சூப்பராக வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. மூணு ஓவரில் இருபத்தி ஏழு ரன் கொடுத்து நாலு விக்கெட் எடுத்தார். அஞ்சு விக்கெட் எடுக்கிறதுக்கு இன்னொரு ஓவர் பார்த்தீங்கன்னா போடுறதுக்குள்ளாரே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சூப்பர் பவுலிங் போட்டிருந்தார் tushar deshpande. அவரோட எக்கனாமி பார்த்தீங்கன்னா ஒன்பது இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, நாலு விக்கெட் எடுத்து சூப்பராக வந்து ஒரு பவுலிங் போட்டு CSK வந்து வின் பண்ண வச்சுருந்தார். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் வின் மேட்சாக இருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடுறதுக்கு வின் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமாக tushar deshpande வந்து இருந்திருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.